வீரண்டி, பருத்தி வீரன்.
யாரு நீ?
ஆமா ஆ, ஊர் பக்கம் வந்து பாரு, எங்க ஊரெல்லாம் கருப்புசாமிக்கு போறப்ப நாங்க இந்த கெட்டப்ல தான் போவோம்.
வீரன். என்
ஐயா அங்க பாருங்க யார் வரான்னு.
ஒழுங்கு ஒழுங்கு மாதிரி டைம் ஆகுது, ஒரு மாதிரி கிளம்பி வா ரவி.
சால்ட்டா வச்சிருக்க போடி. அடே முத்தழகு.
மச்சான் கூப்பிடுறேன்ல, நின்று என்னன்னு கேட்டு போ.
முத்தழகா?
ஆமா ஒன்னே சொல்ல, நீ முத்தழகு இல்ல, முத்தி போன அழகு.
யாரடா சொல்ற முத்தழகுன்னு?
ஆனா எப்பயுமே மாமா மனசுல நீதான்.
ஆ யாரு?
ஆமா,
கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லை, கண்ண மூடுனா கனவுல நீதானே.
நாயை துரத்து போதுடா.
நாய் துரத்து போதா
என்னடா ஃபோர்ஸ் இது?
வேட்டி இறக்கி விட்டா உன்னைய கொண்டு போயிருவாங்கடி. ஏற்கனவே கலர் வித்தியாசமா இருக்கு.
என்னடா உனக்கு பிரச்சனை? இப்ப நான் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா உனக்கு?
என்னத்த பிரச்சனை?
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
ஏ பைத்தியம், பின்னாடி டிக்கி எல்லாம் தெரியுதுடா.
ம், ஏய் அது கெத்தி டிக்கில அடி, அது பேரு கெத்து.
எதுக்கு எப்படி எடுத்து குத்திரும் அது மூஞ்சில.
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
ஏய் எரும மாடு
இவ்வளவு அழகா இருக்க எருமை நான் பேர் வச்சிருக்காங்க.
ரவி,
என்னடி
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ என்ன பண்ணிட்டு இருக்காங்களா?
இங்க என்ன பண்ற?
கெட்டப்பு பார்க்கல, மதுரைக்காரண்டி.
அதான் என்ன என்ன கெட்டப் இது?
ஆ வீரண்டி, பருத்தி வீரன்.
யாரு நீ?
ஆமா ஆ,
வீரன். டவுசர் தெரு மாதிரிலாம் போடுற நீ எல்லாம் வீரன். என்னடா இது காஸ்டியூமு?
டவுசர் அது பேரு, பவுன்சர் டவுன்சர்ன்ற.
வேற என்னது இது? பவுன்சரா? அடைச்சி அவுத்து விடு, அசிங்கமா இருக்கு எரும மாடு.
அவுத்து விடு. கோயிலுக்கு கூப்பிட்டால, கோயிலுக்கு போகிறோம்ல, இந்த கெட்டப்பில் வரணும்.
அதுக்கு தான் நான் கிளம்பிட்டு நல்லா மங்களகரம்.
போகிற கோயில் என்ன கோயில்?
என்ன கோயில்?
கருப்புசாமி கோயில், எங்களுடைய குலதெய்வம்.
அதுக்கு அதுக்கு நான் அப்படியே வரணுமா?
இப்படி வந்தால் தான் கெட்டப்பா. நீ வேற என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
என்ன பேச்சு பேசுற?
என்
ஊர் பக்கம் வந்து பாரு, எங்கள் ஊரெல்லாம் கருப்புசாமிக்கு போகிறப்ப நாங்கள் இந்த கெட்டப்பில் தான் போவோம்.
ஐயா அங்க பாருங்க யார் வரான்னு.
போயிட்டு அப்படியே ஆடை வெட்டிட்டு அப்படியே சாராயத்தை ஒரு பாட்டில் குடிச்சிட்டு அந்த ஆட்டுக்கறி தின்றப்ப இருக்கும் பாரு ஒரு சுகம்.
உனக்கு என்னது?
அடே என்ன தெரியும் உனக்கு மதுரைக்காரங்களை பற்றி?
என்னதுடா இது பொட்டு?
போடி
என்னடா வேஷம் இது? இதெல்லாம் கலைச்சிட்டு கோவிலுக்கு வந்து தொலை ரவி.
கலைச்சிட்டா.
What nonsense you are talking about me?
எப்பா பார்த்தா
இந்த கெட்டப்புக்கு தாண்டி மரியாதை எங்கள் ஊரில்.
நான் கேட்டேனா என்ன மரியாதை?
ஆ நீ கேட்டனா நான் கொடுக்கணும்ல.
ஆ என்ன கொடுக்கணும்?
நான் யார் உனக்கு?
ஆ
பருத்தி வீரண்டி. ஏய் சிதைச்சிருவேன் பார்த்துக்க.
சரிண்ணா. ஏ எதனா
என்ன நினச்சிட்டு இருக்க?
எதனா வம்பு இழுக்காம இருக்கவே மாட்டியா ரவி நீ?
என்னத்த வம்புழுக்கிறோம் கொம்புழுக்கிறோன்ட்டு.
என்னடா உனக்கு பிரச்சனை?
வாடி இந்த கெட்டப்பில் மாமா கூட பின்னாடி வந்து நடந்து பாரு, அப்படியே அலறுவாங்க எல்லாருமே.
ஆ கேவலமா இருக்கும்.
ம்,
கேவலமாவா
இங்க இருந்து யார ஃபோர்ஸ் கொடுத்துட்டு பாத்துட்டு இருந்த நீ? என்ன ஃபோ என்ன ஃபோர்ஸ் அது?
போஸ்ட் கொடுக்குறேனா? அதான் நீ ஓப்பனிங் சீனு.
ஆஹா,
ஆ அப்பதான் வந்து அதுக்கு ஒரு ட்ரையல் சாங் போட்டு அப்படி நம்ம மாமா அப்படியே கெத்தா கட்டுவாங்க. பேசிக்கிட்டு இருக்கா பாரு இவ.
எப்பவுமே இப்படியே தான் இருப்பியா? வேற சிந்தனையே இருக்காதா உனக்கு?
நான் ஒரு கலைஞன்றி, அப்படிதான் இருப்பாங்க.
நோ கலைஞன் நீ.
ஆ ஆமா
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஒழுங்கு ஒழுங்கு மாதிரி டைம் ஆகுது, ஒரு மாதிரி கிளம்பி வா ரவி.
சால்ட்டா வச்சிருக்க போடி. அடே முத்தழகு.
மச்சான் கூப்பிடுறேன்ல, நின்று என்னன்னு கேட்டு போ.
முத்தழகா?
ஆமா ஒன்னே சொல்ல, நீ முத்தழகு இல்ல முத்தி போன அழகு.
யாரடா சொல்ற முத்தழகண்ட? யாரு? நான் நான் முத்தி போன அழகா?
என்னடி என்னத்த அசிங்கப்படுத்துறாங்க?
என்னதுக்கு நான் அசிங்கப்படுத்திட்டு இருக்கேன் என்னைய நீ?
இப்ப என்னத்த கொடுத்தாங்க? என்னடி முறுக்குற? ஏய் இங்க பாரு, சும்மா நினைச்சிக்காத, நாங்கெல்லாம் வேற மாதிரி.
என்னடா
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
பைத்தியமாடா நீ?
பைத்தியமா?
லூசுதனமா பேசிட்டு இருக்க.
ஆனா சின்னதுல வந்து நல்லா பாக்குறதுக்கு ஆளு எள்ளுருண்டை மாதிரியா இருந்த, இப்ப நல்லா பாலிசி நல்லா பொறி உருண்டை மாதிரி இருக்கடி இப்ப.
பூரிப்பு மாமூல் ஓவரா வருதுல்ல, அதனால கொஞ்சம் முரட்டு தீனி.
ஏய், நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியாதா?
ஆ
நான் கலாய்க்கிறியா?
என்னத்த இருக்கான்னு தெரியாத. இங்க பாரு, நீ தான் சண்டை போடுற, ஆனா எப்பயுமே மாமா மனசுல நீ தான்.
கலாய்க்கிற என்னைய நீ? யாரு
ஆமா
கல்லு குடிச்சும் தூக்கமில்லை, கண்ண மூடுனா கனவுல நீதானே.
இந்த மனசுல?
ஆமாடி.
அடைச்சி கையை கீழே போடு, நாத்த தாங்க முடியல.
ஏன்டி? ஏய் பொசுக்குன்னு பருத்தி நான் அசிங்கப்படுத்திட்டே நீ.
யாரு பருத்தி வீர? நீயா பருத்தி வீர?
நான் தாண்டி.
லுங்கி கீழே விடுறா பைத்தியம்.
ஏய் அம்மா, நாங்கெல்லாம் தோரணையே அப்படியே சுத்துறவங்க, காபரா தருவோம் எல்லாருக்குமே, பாத்துக்க.
பட்டா பண்ணிட்டு அவசரம் மாதிரி. யாரு தோரணைய நீ சுத்துற?
ஆமா ஆமா என்னத்த பில்டப் போட்டு திருடுற?
இப்படிதான் பில்டப் போட்டு தெரியறியா வெளிய?
ஆமா
நாயை துரத்து போதுடா.
நாய் துரத்து போதா?
என்னடா ஃபோர்ஸ் இது?
வேட்டி இறக்கி விட்டா உன்னைய கொண்டு போயிருவாங்கடி. ஏற்கனவே கலர் வித்தியாசமா இருக்கு.
ஐயோ, இங்கேயும் கிளாஸ் எடுக்கிறானே இவன். நான் என்ன பண்றதுன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் எனக்கு கிளாஸ் எடுக்கிற வேலையே தானே உனக்கு. ஆ
என்ன கிளாஸ் எடுக்கிறாங்க சொம்பு எடுக்கிறாங்கன்ட்டு.
ரவி, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் என் கூட வராத ரவி.
வாடி, இந்த மாதிரி வந்தாதான் மாமா கூட வரப்போ உனக்கு ஒரு கெத்துறியே.
என்னால வர முடியாது. எனக்கு கெத்தா?
ஆமா யாரு நீ?
நானே கெத். யா
பருத்திவனோட ஒய்ஃபு முத்தழகு நீ.
அடியே, இது காவாலிப்பை ஊரு. காவாலிப்பை ஊர்ல காவாலித்தனமா வேட்டி கட்டினா தான் கை பிடிச்சவள கடைசி வரைக்கும் காப்பாத்த முடியும்.
ஆனா உனக்கு மொத்தழகு மாதிரி தெரியலையே, மொத்த அழகு மாதிரி இருக்கியே.
என்னடா உனக்கு பிரச்சனை? இப்ப நான் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா உனக்கு?
என்னத்த பிரச்சனை?
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
ஏ பைத்தியம், பின்னாடி டிக்கி எல்லாம் தெரியுதுடா.
ம் ஏய் அது கெத்தி டிக்கில அடி, அது பேரு கெத்து.
எதுக்கு எப்படி எடுத்து குத்திரும் அது மூஞ்சில?
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
மொகரிய பாரு, மொகரிய நல்லா.
போற இடத்துல ஆடு வெட்ட சொல்லுவாங்க, நம்மலாம் ஒரே போட்டில் போட்டு பொழந்து எடுக்கிறவங்க. பாரு தங்க இருக்கிறதுல நான் ஸ்பெஷலிஸ்ட் தெரியுமா?
யாரு உன்னையே ஆட வெட்ட சொல்றேன்.
ஊர்ல
தெரியாது.
பேசிக்கிட்டு இருக்காத போ.
என் உயிரை எடுக்கிறதுக்குனே எங்க இருந்தா வரேன்னு தெரியல. நீ என்னைக்காச்சும் டெய்லி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டே இரு, பைத்தியக்காரதானம்மா. உன் அலப்பறைக்கு அளவே இல்லையா ரவி?
வாடி என்னது என்னத்தா அலப்பற?
ஆ என்ன ஊர்க்காரனா அப்படியே ஊர்க்காரன மாதிரியே இருக்கணுமா?
போற. ஆ ஏய், எங்க ஊரை நான் விட்டு தர மாட்டேன்டி.
இது ஊரு கிடையாது. அதுக்குன்னு நான் உன் ஊர்ல இருக்கணும். இந்த சென்னையில வந்து உன் அலப்பறை பண்ணக்கூடாது.
ஆ
இப்படிலாம் பார்த்தா சிரிப்பாங்க.
யார் சிரிப்பாங்க?
ஆ ஊர்ல இருக்கிற ஆளுங்க தான்.
ஆ சண்டி ஏறி நானு
சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ரவடியும் சுட்டு தள்ளிட்டு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் இங்க வந்து சேர்ந்திருக்கேன்.
சண்டியர்லாம் அதெல்லாம் இதெல்லாம் உன் ஊர்ல வச்சுக்கோ.
ஊர்ல சண்டித்தனம் பண்ணி சுத்தி இருந்தவன் என்னைய கூட்டின்னு வந்து இங்க வந்து உனக்கு அடிமையாக்கி வச்சுக்கிறாங்க.
இது அடிமை கிடையாது.
ஆ டீசென்ட்டு டீசென்ட்டு.
டீசெண்டா இருக்குங்க. இந்த லைஃப் நல்லா இருக்கு.
இந்த பாரு, ஊர்ல வந்து பாரு, எல்லாம் பாசத்துக்கு அடிமை நாங்கெல்லாம்.
என்ன எப்ப பார்த்தாலும்
எங்க பிரச்சனைனா ஒண்ணுன்னா அப்படியே ஊரே ஒன்று சேரும்.
ஆஹா
ஆமா,
ஒரு பிக்கியும் காணா.
போட்டு தள்ளுறதுக்கா?
சும்மா மதுரை தல்லாக்குளத்துல இருந்து உசிலம்பட்டி வரைக்கும் இறக்குவோம் நாங்க ஆளை
போட்டு தள்ளுறதுக்கு தானே, வேற எதுக்கு?
போட்டு தள்ளுறதுக்கா.
எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு அடிதடி
நாங்கெல்லாம் எல்லாம் சொந்தக்காரங்க மாதிரிடி. நீ மதுரையில வந்து பஸ்ஸை விட்டு காவை விட்டு இறங்கின உடனே நீ சொந்தக்காரன் ஆயிடுவ உங்களுக்கு.
ரவுடி சப். ரவி உன்னோட
இங்கதான் யார் எதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கோம். அங்கெல்லாம் வந்து பார்த்தாலே அப்படியே மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, போலாம் மாப்பிள்ள, பங்காளி எப்போ வந்த, என்ன பங்காளி என்ன போடலாமா?
ஒன்றும் இல்லைனாலும் பந்தாக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ரவி உனக்கு. அங்கேருந்து காப்பாத்தி கொண்டு வந்து இங்க டீசெண்டா வாழ வச்சிட்டு இருக்கேன்.
ஐயா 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 என்னத்த டீசென்ட்டு, என்ன சென்னை, என்னாடி சென்னை, ஆ என்ன சென்னை?
இது சென்னை, சென்னைக்கு ஏத்த மாதிரி இரு. கோவிலுக்கு எவனா இப்படி வருவானா சொல்லு? இந்த
இவர் எந்த ஊர்ல இருந்தாலும் நாளைக்கு நான் அமெரிக்காலேயே போய் நியூயார்க் நகரத்துல இருந்தா கூட மாமா இந்த கெட்டப் தாண்டி இருப்பேன்.
இந்த மாதிரிலாம் என் கூட வராத ரவி. எங்க அமெரிக்கால போயிட்டு இந்த கெட்டப்ல இருப்பியா?
ஆமா,
கூச்சமே இல்ல.
வெட்டியா பேசின்னு தெரியாத ஒழுங்கு மாதிரி வா பைத்தியம்.
வெட்டியா பேச தெரியாதா? வெட்டி தாண்டி போக போறேன் இப்போ நானு.
எங்க நீ வெட்ட போற?
வந்து பாரு, ஒரே போடுதான் தலை துண்டா போவோம் ஆட்டுக்கு.
தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
நீங்களாம் திருந்தவே மாட்டீங்கடா.
சும்மா குடலை எடுத்து அப்படியே குடல் தனியா, உயிரல் தனியா, தலைகறி தனியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் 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 வச்சு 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 சாப்பிட்டு மாமா அப்படியே
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம்.
ஒரு பாட்டில் சாராயத்தை வாங்கி அடிச்சுட்டு டான்ஸை மட்டும் பாரு மாமன்ட்டு. அப்பா காட்டுறேன்டி மதுரைக்காரனா யாருன்ட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்க.
உன் பந்தா இப்படி பேசி பேசியே நீ ஊர்ல எல்லாம் திட்டு வாங்கிட்டு தான் வரப்போற நீ.
ஆ போ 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 போடி வரம் போடி.
ஏய் வாடா, என்ன பைத்தியமா இவன்?
அட முத்தழகு நில்லு புள்ள.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா. அண்ணா இருந்தா அந்த போயிட்டு பேசுப்பா.
ஏய் போடா.
திரும்ப என்னடா முத்தழகு முத்தழகுன்னு சொல்ற? என்ன பார்த்தா முத்தழகு மாதிரி தெரியுதா? இல்ல வேற யாருன்னா நினைச்சு சொல்லிட்டு இருக்கியா?
ம்
ஒழுங்கா சொல்லு.
ஏய்,
யார் யாரு முத்தழகு? நான் முத்தழகா?
நீ முத்தழகு இல்லை, நீ வேற ஒண்ணு வா.
வேற
நீ மொத்தமா அழகு போதுமா? போ, சந்தோஷமா ஓடி தொலைச்சிருவாளாம்.
தொலைச்சிருவேன் ராஸ்கல்.